திரைப்பட நடிகர் நண்பர் vijay வந்து திரைத்துறையில இருந்து இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவருக்கு வாழ்த்துக்கள். அதுதான் நான் சொல்ல முடியும்.
சார், கடந்த பத்து ஆண்டுகள்ல, குறிப்பா அந்த கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பிஜேபியோட ஆட்சி எப்படி இருந்தது? உங்களுக்கு திருப்திகரமா இருந்தது?
இல்ல, நிறைய நல்லதும் செய்திருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் பல கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சில திட்டங்கள் நிறைவேற்றாமல் ஏமாற்றமும் இருக்கு. இப்ப எய்ம்ஸ் வரல, அதனால அது போன்ற ஒரு சில எதிர்பார்ப்புகள் இன்னும் நிறைவேறாம இருக்கு. மற்றபடி நிறைகளும் குறைகளும் சேர்ந்த அவர் ஆட்சி தான்.
இன்னும் சில நாட்களே இருக்கு தேர்தலுக்கு. எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சாங்க, தேர்தலோட மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. அமமுக நிலைப்பாடு
எங்களுடைய கூட்டணி எல்லாம் உறுதியான பிறகு நான் சொல்றேன்.
சார், கடந்த முறை சிவகங்கையில இரண்டாவது இடத்துல இருந்தாங்க அமமுக. இந்த முறை டிடிவி அவர்கள் அங்க களத்திறங்கதா சொன்னாங்க, உண்மையா
இல்ல இல்ல அந்த மாதிரி செய்திகள் நானும் பத்திரிகையில ஊடகத்துல பாக்குறேன். நான் இன்னும் தேர்தலில் போட்டியிடலாமா வேணாமாங்கிற முடிவே எடுக்கல.
vijay கட்சி ஆரம்பிக்கிறார்.
அதான் இப்ப சொன்னேன் சார்,
சார், தொடர்ந்து இந்த இந்த முறையும் இந்தியா கூட்டணி வந்ததுன்னா என்ன மாதிரியான பிரதிபலிப்பு ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியா கூட்டணி
ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலில் இதாகி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா என்ன மாதிரியான பிரதிபலிப்பு ஏற்படும்?
இல்ல, இந்தியா கூட்டணினே ஒண்ணு அமையலையா? அதுல இருக்கவங்க எல்லாம் பிரிச்சு போறாங்க. நேற்று கூட வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டர் காங்கிரஸை தாக்கி பேசியிருக்காங்க. அது வந்து ஒரு முரண்பாடுகளின் கூட்டணியா தெரியுது. அதனால கூட்டணிங்கிறதுல ஸ்டாலின் ஒண்ணுதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு இன்னும் இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு அமையுமானே தெரியும்.
சார், திமுக கடைசி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அது உங்களோட பார்வை என்ன சார்?
அரசியல் விமர்சகர்கள் சொல்றதை பத்தி நான் கருத்து சொல்ல விருப்பம் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் திமுக மீது மிக கோபமா இருக்காங்க. பழனிசாமி ஆட்சியில நடந்த ஊழல்கள், முறைகேடுகள், தவறான நிர்வாகத்தால கொதித்தெழுந்து திமுக திருந்தி இருக்குன்னு நம்பி வாக்களித்தாங்க. தேர்தல் வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றாம அந்த மூன்று ஆண்டுகளை அவங்க ஏமாத்தி வர்றாங்க. மக்கள் திமுக திருந்தவே திருந்தாது என்பதை உணர்ந்து வருகிறார்கள். அதற்கு மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை உணர தொடங்கிவிட்டார்கள். தேர்தலில் வெளிப்படும் தெரியும். அரசியல் நோக்கர்கள் சொல்லியிருக்காங்கன்னா அதை மக்கள் தான் எதையுமே முடிவு செய்யணும்.
கடந்த ஆட்சியில வந்து சிஏஏக்கு ஆதரவா தெரிவித்தனால சிறுபான்மையினர் வந்து அதிமுக முற்றிலுமா தவிர்த்ததா பார்த்தோம். ஆனா இப்ப வந்து அது வந்து மத்திய அரசோட முடிவு, எங்களுக்கு அந்த உடன்பாடே இல்லைன்னு சொல்றதை நிலைப்படுத்தி.
பழனிசாமி ஆட்சியில் அமர்த்தவங்களே யாருன்னு தெரியாதுன்னாரு. நான் தவழ்ந்து தவழ்ந்து உழைத்து வந்தேன்னாரு. மக்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்த மாதிரி. அதனால பழனிசாமி பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேணாம்.